நீங்க இப்ப வர்ற கணக்கு எடுத்துக்கிட்டா 25 பேர் வரீங்கன்னா 25 குடும்பத்துக்குள்ளேயும் தானே இருக்கேன். அப்போ ஒரு குடும்பத்துக்குள்ள இருக்கிறவங்களுக்கு அவ்வளவு கஷ்டம் நஷ்டம் வருதுன்னா 25 குடும்பத்துக்குள்ள இருக்கிறவனுக்கு எவ்வளவு கஷ்டம் நஷ்டம் வரணும்? ஏன் வரல? யோசிங்க. இங்கதான் 25 குடும்பம், அங்க 60 இருக்குல்ல. இது வந்ததுங்க. வராத குடும்பம் நிறைய இருக்கு, கண்காணிக்கிற குடும்பம். அப்ப எங்களுக்கு எவ்வளவு கஷ்டம் நஷ்டம் வரணும்? அதை பத்தி ஏன் நீங்க யோசிக்க மாட்டேங்கிறீங்க? ம் ம் பதில் கூறுங்கள், உரையாடுங்கள்.
உங்களுக்கும் கஷ்ட நஷ்டம் வரத்தான் செய்யும். உங்களுக்கு வந்து உங்க குரு கற்றுக் கொடுத்த அந்த இதை வந்து அவர் எப்படி அவரை நாடணும், எப்படி அவரை பார்க்கணும், உங்களுக்கு அந்த விஷயம் தெரியும். எங்களால அது பிடிக்க முடியல. அதனால எங்களுக்கு அந்த கஷ்ட நஷ்டம் மட்டும்தான் எங்களுக்கு தெரியுது. கஷ்ட நஷ்டம் வந்ததை அதை எப்படி சரி பண்ணணும்னு சொல்லி அதை எடுத்து முயற்சி பண்ண முடியல. நீங்க சொல்ற விஷயத்த நாங்க கேட்டு குரு சொல்ற வார்த்தையை
சாமி, நீங்க நல்லா புரிஞ்சுக்கிறணும். உன் கஷ்டத்தை முறையிடு, உன் நஷ்டத்தை என்னிடம் கூறு, உன் பிரச்சனை என்னன்னு வெளிப்படுத்து, உன் சோகம் எதற்கு கேள்வி கேட்க ஒருத்தன் எதிரில் இருக்கும்போது அதை வெளிப்படுத்துவதற்கும் அதை முன்மொழிவதற்கும் உனக்கு ஏன் தைரியம் இல்லை? இதுக்கு இன்னொரு இது கூட சொல்லலாம்ல, உங்க பாசையில அழுத குழந்தை தான் பால் குடிக்கும். நீ அழாமலே இருந்தா தெரிந்தால் கூட நல்லா இருக்கிறாங்கன்னு தான் நினைச்சுக்கிட்டு இருப்போம். கட்டின மனைவியா இருந்தாலும் பெத்த தாயா இருந்தாலும் கூட பிறந்த தங்கை அண்ணனா இருந்தா கூட பசிக்குது சாப்பாடு குடுங்கன்னா தான் தட்டில் எடுத்து போட்டு கொடுப்பாங்க. அறமில்லாம உட்காந்தா சாப்பிட்டுட்டு வந்துட்டாங்கன்னு நினைச்சிட்டு இருப்பாங்க.
கேட்டாதான் கிடைக்கும்.
அப்ப கேட்டாதானே கிடைக்கும். உன் உறவுன்னு நீ நினைக்கிற இடத்துலயே நீ கேட்டாதான் கிடைக்குது. கண்ணுக்கு தெரியாத உறவு கிட்ட நம்ம கேட்கணும், கேட்கலன்னா எப்படி வரும்?
குடம் கொண்டு போனால் தான் தண்ணி கொண்டு வர முடியும். வெறுங்கையில கொண்டு வர முடியாது.
அப்ப இதெல்லாம் தெரிஞ்சு கூட அப்புறம் ஏன் நீங்க வந்து மௌனம் சாதிக்கிறீங்க?
வள்ளியம்மா கூப்பிடுறோம்.
நீங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் கிழக்கு தள்ளி உட்காருங்க, இல்ல மேற்கு தள்ளி உட்காருங்க.